ஆதார் அட்டையை புதுப்பிக்க வரும் பதினான்காம் தேதி கடைசி நாள் என்பது முற்றிலும் தவறான செய்தி என்றும் எப்போது வேண்டுமானாலும் உரிய கட்டணத்தை செலுத்தி புதுப்பித்துக் கொள்ளலாம் என்றும் அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். இந்திய மக்களின் அடையாளமாக ஆதார் எண் விளங்கி வருகிறது. வங்கிக் கணக்கு, பான் கார்டு, ஓட்டுநர் உரிமம் உள்ளிட்ட அரசின் அனைத்து சேவைகளை பெற ஆதார் கட்டாயமாகும். இந்நிலையில் ஆதார் அட்டையை பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. முகவரி, செல்போன் எண்களை மாற்றி உள்ளவர்கள் அவற்றை புதுப்பித்துக் கொள்ளலாம். புகைப்படங்கள், கைரேகை மாறி இருந்தாலும் புதுப்பித்துக் கொள்ளலாம். இந்த நிலையில் ஆதார் புதுப்பிக்க வரும் பதினான்காம் தேதி வரைதான் கால அவகாசம் என்று பரவிய தவறான தகவல்களால் இ சேவை மையம் மற்றும் ஆதார் மையங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கடந்த பத்து நாட்களில் மட்டும் சுமார் ஐம்பத்து ஐந்து லட்சம் பேர் ஆதார் அட்டையை புதுப்பித்துள்ளனர். இந்நிலையில் ஆதார் புதுப்பித்தல் குறித்து விளக்கம் அளித்துள்ள அதிகாரிகள் ஆதார் அட்டையை புதுப்பிக்காவிட்டாலும் அது செயல்பாட்டில்தான் இருக்கும் என தெரிவித்தனர். வரும் பதினான்காம் தேதிக்குள் கட்டணம் ஏதுமின்றி ஆதாரை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்றும் அதன் பிறகு எப்போது வேண்டுமானாலும் உரிய கட்டணத்தை செலுத்தி புதுப்பித்துக் கொள்ளலாம் என்றும் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். ஆதாரில் புகைப்படம் மாற்றுவது, கைரேகை, கருவிழி பதிவு செய்வது, முகவரி மாற்றம் செய்வது, பெயர் மற்றும் பிறந்த தேதி ஆகியவை திருத்தம் செய்வது போன்ற பணிகளுக்கு ஆதார் மையத்தில் ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இந்திய தனித்துவ அடையாள ஆணைய தரவுகளின்படி நம் ஆதார் எண்ணுடன் மொபைல் எண் இணைக்கப்பட்டிருந்தால் ஆன்லைன் மூலமாக ஆதார் அட்டையை புதுப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.